அனைவருக்கும் வணக்கம். தமிழ் KSR சேனலில் பல பதிவு பார்த்துட்ருக்கோம். இன்றைய பதிவு தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்றாகிய பிள்ளைத்தமிழ். பிள்ளைத்தமிழ் என்பது தெய்வங்களையோ மக்களில் சிறந்தாரோ குழந்தையாக பாவித்து அவர்களுக்கு பத்து பருவங்களை அமைத்து பாடக்கூடிய பகுதி தான் பிள்ளைத்தமிழ் என்று சொல்வது. ஆண்களை குழந்தையாக நினைத்து பாடப்படுவது ஆண்பார் பிள்ளைத்தமிழ், பெண்களை குழந்தையாக பாவித்து பாடப்படுவது பெண்பார் பிள்ளைத்தமிழ் என்று இரு பகுதிகள் இருக்குது. இப்போ நாம் பார்க்கக்கூடிய பிள்ளைத்தமிழ் எதுனா திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ். திருச்செந்தூரிலே கோயில் கொண்டிருக்கின்ற முருகப்பெருமானின் பெருமைகளை முருகப்பெருமானை பத்து பருவங்கள் அமைத்து பாடப்படுகின்ற பகுதி. அதில் பத்து பருவங்கள் இன்று பார்க்கக்கூடிய பகுதிகள் இந்த உள்ளுரை என்ற பகுதியில் சிறப்பு பாயிரம், காப்பு பருவம், செங்கீரை பருவம், தாழப்பருவம், சப்பானி பருவம், முத்தப்பருவம், வாரணை பருவம், அம்புலி பருவம், சிற்றில், சிறுபறை, சிறுதேர் என்று சொல்லக்கூடிய பகுதிகளை தான் தொடர்ந்து பார்க்கக்கூடிய. இதை எழுதிய ஆசிரியர் பகழிக்கூத்தர் என்று சொல்லக்கூடியவர். இதில் முதல்ல சிறப்பு பாயிர செய்யுள். சிறப்பு பாயிரம் நேரிசை வெண்பாவாலானது. செந்தமிழுக்கு வாய்த்த திரு செந்தில் பதிவாளும் கந்தனுக்கு பிள்ளை கவி செய்தான் அந்தோ திருமாது சேர்மார்பன் தேர்ப்பாகற்கு அன்பு தருமால் பகழிக்கூத்தர் என்று அந்த பகழிக்கூத்தர் எழுதிய ஆசிரியருடைய சொல்லியிருக்கு. இந்த சிறப்பு பாயிர செய்யுளினுடைய தெளிவுரை பாருங்க. திருமகளை தன் வளமார்பிலே வைத்திருப்பவனும் குருசேத்திர போரில் அர்ஜுனனுக்கு தேரோட்டும் சாரதியாக விளங்கியவனும் ஆகிய பெருமைமிக்க கண்ணபிரானாகிய திருமாலிடத்து பக்தி கொண்டு விளங்கும் பெருமை மிக்கவராகிய பகழிக்கூத்தர். இந்த பகழிக்கூத்தன் சிறப்பை சொல்வதற்கு அவர் திருமாலினுடைய அடியவராக இருந்தார். அதுக்கு திருமாலினுடைய சிறப்பை சொல்வதற்கு மகாபாரத போருக்கு அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக இருந்தது கண்ணபிரான். அத்தகைய பெருமை மிக்க திருமாலை வழிபடக்கூடிய பகழிக்கூத்தர் என்று சொல்லக்கூடியவர் என்று அவருடைய சிறப்பை சொல்லியிருக்கு. அடுத்து செந்தமிழை வளர்த்த திருச்செந்தூர் தலத்தில் எழுந்தருளி இருக்கும் திருச்செந்தூர் முருகப்பெருமான் மீது பிள்ளைத்தமிழ் நூல் ஒன்று பாடினான். என்ன வியப்பு! அதாவது திருமாலை வழிபடக்கூடியவர்கள் வழிபடக்கூடிய ஒரு ஆசிரியர் பகழிக்கூத்தர் என்று சொல்லக்கூடிய பக்தர் திருச்செந்தூரிலே கோயில் கொண்டிருக்கின்ற முருகப்பெருமானை பாராட்டி சிறப்பித்து அவருக்கு பத்து பருவங்களை அமைத்து பாடப்படுகின்ற பகுதி இது. அது வியப்பாக இருக்கின்றது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதனுடைய சிறப்புரை என்ன அப்படின்னு சொன்னால், அந்தோ என்று சொல்லக்கூடியது வியப்பிடை சொல், வியப்புக்காக சொல்லப்படுகின்ற பகுதி. திருமாலிடத்து பக்தி கொண்டுள்ள பகழிக்கூத்தன் திருச்செந்தூர் முருகப்பெருமான் மீது பிள்ளைத்தமிழ் பாடினான் என்பது கருத்தாம். இந்த பிள்ளைக்கவி, பிள்ளைத்தமிழ், திருமாது அப்படின்னா திருமகள், தேர்ப்பாகன் அர்ஜுனனுக்கு தேரோட்டும் சாரதியாக கண்ணபிரான். இதனால் இப்பெருமானுக்கு பார்த்தசாரதி என்ற பெயரும் உண்டு. மால்னா அழகு, பெருமை என்று சொல்லக்கூடிய பொருள். அது திருமாலினுடைய பத்து அவதாரங்களிலே கண்ணன் அவதாரம் ஒன்று. அது மகாபாரத போரிலே பாண்டவர்களுக்கு துணையாக நின்று அர்ஜுனுக்கு தேர் ஓட்டியாக விளங்கிய கண்ணன். அதனால் பார்த்த சாரதி என்று சொல்லக்கூடிய சிறப்பு பெயரும் இருக்குது. இதில் முருகனுடைய திருச்செந்தூரிலே கோயில் கொண்டிருக்கின்ற முருகப்பெருமானை சிறப்பித்து பாடப்படுகின்ற பகுதி. இதனுடைய மற்ற பகுதிகள் காப்பு பருவம், செங்கீரை பருவம் ஆகிய பகுதிகளை அடுத்த பதிவில் தொடர்ந்து பார்ப்போம். இதுவும் இதற்குரிய படங்களும் இதோடு இணைத்து தரப்படும். படங்களையும் சிற்றிலக்கிய நூல்களில் ஒன்றான இதனுடைய சிறப்புகளையும் பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.